இந்த pallu padama paathukaங்கிற டைட்டிலே ஒரு கான்ட்ரவர்சியலான டைட்டிலாக இருக்கு. ஏன் இந்த டைட்டில் ஃபஸ்ட்டு படத்துக்கு?
ஸோ டைட்டில் முதல்ல ஓகே இருக்குது, இதுக்கு என்ன கதை இருக்குது சொல்லு அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் சொல்லும்போது நல்லா இருக்குது, இதை பண்ணலாம். அதாவது ஒரு நாலாவது முறை ஒரு ப்ரோமோக்கு உட்கார்ற முதல் டேரக்டர் நானாக தான் இருப்பேன். என்னோட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வேறு வேறு வருஷம் வேறு வேறு இடத்துல இந்த படம் வரப்போகுதுன்னு சொல்லியிருப்பேன் நான். ஃபஸ்ட் படத்துல ஹைகோர்ட் ஜட்ஜை பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ இனிமேல் நான் பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் முக்கியமான டேரக்டர் அவர் படம் ஹைகோர்ட் போயிருக்கு என்கிட்ட டவுட்டு கேட்டாங்க. பெரிய டேரக்டர் அவர், என் பசங்களுக்குலாம் குஷி போட்டுக்கோ, ஏன்னா கோர்ட்டு போயிட்டு இருக்கோம் உனக்கு என்னடா. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. சென்சார் உட்காந்துருக்கேன், பக்கத்தில் பார்த்து பெரிய பெரிய படத்தோட போஸ்டர்லாம் இருக்குது. அனுராக் காஷ்யப் இருக்காரு, தாதாசாகப் பால்கேன்னு இருக்காங்க. இங்கே நான் vijay varadharaj இங்கே என்ன பண்ணிருக்காங்க எனக்கு ஒரு சந்தோஷப்படுறதா ஷாக்காக வரதான் தெரியல. ஹைகோர்ட் ஜட்ஜ் ஒருத்தர் வந்து பார்த்தாரு. அவரும் நான் வந்து எவ்வளோ படம் பார்த்துருக்கேன்டா, தமிழ் Cinema வில் ஹீரோ ஹீரோயின் இருப்பாங்க, உன்ன மாதிரி ஒரு படம்னா பார்த்ததே இல்லைன்னாரு. சிரிச்சார், எந்த ஜாலியாக இருந்தார். SEX காமடி இல்லை, ADULT காமடி ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. இன்னொன்று ADULT காமெடினே ஒன்று இல்லை. எயிட்டீன் ப்ளஸுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் பண்ணி காமெடினா அது உங்களுக்கான காமெடி.
ஒரு ஆக்டரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் மெனக்கெட வேண்டியிருந்ததா?
கன்வீன்ஸுங்கிறத விட இது நம்ம ஊரில் இப்போ எந்த ஒரு இந்த புது ஐடியாக்குமே இந்த ட்ரபுள் இருக்குது. ADULT காமெடினே இல்லை. நீங்கள் புது ஐடியான்னு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ பெரிய ட்ராவல் அவர் திட்டுவார், ஏன்டா தினேஷ் தினேஷோட போர்ஷன்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அவர் போர்ஷன்லாம் ஹீரோயின் கிடைக்கவே இல்லை எங்களுக்கு, மற்ற எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஃபேவரட்டான டேர டேரக்டர் எனக்கு அவர். நேரில் பார்த்து அவர்கிட்ட சொன்னேன், கதை சொன்னேன். இந்த படத்தை ஒன்றை விடமாட்டானுங்களே டக்குன்னு ரிலீஸ் பண்ண, நிறைய பிரச்சனை வருமே அப்படின்னு. சார் இப்போல்லாம் சொல்லாதீங்க சார், நீங்கள் வேணால் பாரு அப்படி என்ன நேரத்தில் சொல்கிறேன்னா எழுதி வச்சுக்க அப்படின்னாரு. அப்புறம் அவர் அடிக்கடி நினைப்பா எந்த நேரத்தில் அவர் சொன்னாரோன்னு. நானே சொல்லிட்டேன், இப்படி சேர்ந்துரு, என்னை நம்பாத, அந்த வார்த்தை எந்த டேரக்டரும் சொல்லவே கூடாது, ரொம்ப கஷ்டமான வார்த்தை. ஏன்னா எல்லாருமே எல்லா அதுதான் நமக்கு எப்படா அது வந்து முடியணும். அந்த பிங்க் ஸ்லிப் பிங்க் ஸ்லிப்பில் இருக்கும் சென்சார் பார்த்தீங்கன்னா, அது பார்த்த உடனே அப்பா வந்துருச்சுனான்னு கண்ணே கலங்கி போட்டு எடுத்து போட்டோம்.
Filmibeat நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட டைரக்டர், மூத்த யூடியூபர் vijay varadharaj இருக்காங்க. வாங்க அவங்கள்ட்ட பேசுவோம். வணக்கம். ரொம்ப ஃபார்மலாக ஆரம்பிச்சிருக்கு.
ஃபார்மலாக
ஏன்னா முதல்ல pallu padama paathuka அப்படிங்கிற டைட்டில் இருந்து தான் எல்லாரும் ஆரம்பிப்பாங்க.
ஆ ஆரம்பிப்பாங்க, ஆரம்பிக்கிறேன்.
நானும் அதுலேருந்தே ஆரம்பிச்சிடுறேன். இந்த pallu padama paathukaங்கிற டைட்டிலே ஒரு கான்ட்ரவர்சியலான டைட்டிலாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த டைட்டில் ஃபஸ்ட்டு படத்துக்கு?
இது வந்து ஜாம்பி படம் அப்படின்னால ஃபஸ்ட்டு கதை எழுதிட்டு ரொம்ப நாள் டைட்டில் இல்லாமல் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போது வேறு ஒரு ஜோக் ஒன்று போயிட்டுருக்கும்போது இந்த வார்த்தை வந்து இந்த கதைக்கு வந்து சயின்டிஃபிக்காக தான் டேர்மே. ஸோ ஜாம்பின்னு என்னென்னா ஒரே ஒரு அட்டாக் தான் கடிக்கும். ஸோ உடனே இந்த பல்லு படம் பார்த்துக்கங்கிறது கரெக்டாக உட்காந்துங்கன்னு சொல்லிட்டு ரோட்டில் குதிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த கதை சொல்லும் போதுமே இது முதல்ல அட்ராக்ஷனாக பார்த்தாங்க. இதுக்கு ஒரு புல் இருக்கும், எல்லோரும் வருவாங்க. ஸோ எனக்குமே வந்து உள்ளே வர வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ டேரக்ஷன் செய்யல, அதுவும் செய்கிறது ஓகே. ஸோ அதனால் இந்த ஐடியா ரொம்ப பிடிச்சிருந்துச்சா அதனால் வச்சுட்டேன். ஸோ ஆ ஸோ அதனால் இது ADULT காமெடினாலேயும் எல்லாமே சிங்க் ஆகிடும்.
ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஸோ இது ஜாம்பினால எனக்கு அது வச்சாச்சு. நான் கரெக்டான இன்டென்ஷன் தான்.
இல்லை, அந்த அது ஒரு சர்ச்சையாக கூட ஆச்சு இல்லையா அந்த நடுவில், அதுதான் கேட்டேன்.
ஆமாம்,
இப்போ நீங்கள் ஒரு யூடியூபராக போய் ஃபஸ்ட்டு கதை சொல்ல உட்காடுறீங்க, ப்ரொடியூசர்கிட்ட இப்படி ஒரு டைட்டில் சொன்ன உடனே அப்போ அவங்க ரியாக்ஷன் என்ன இருந்தது, எப்படி அவங்க அதை ஏற்றுக்கிட்டாங்க?
இல்லை ஜாலியாகிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா அப்போ வந்து இது வந்து இது காலேஜ் பசங்களுக்கான படம், எந்த ஏஜ் குரூப் வருவாங்க, அது வரைக்கும் ஐடியா இருந்தது. அப்போ எங்கள் சேனலும் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அதை கூப்பிடும் போதே வந்து ஐடியா இருந்துச்சு, இவங்க நார்மல் கதையிலேருந்து வேறு ஏதாவது ஒன்று தான் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டுன்னு. ஸோ ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிச்சதே கதை கூட விட்டுட்டு டைட்டில் ரொம்ப நல்லா இருக்குது, இதை விட்டுற வேணாம் அப்படி தான் போச்சு. ஸோ அதனால் அதை அப்படியே நான் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அது வந்து இப்போ எந்த பக்கம் இன்னும் ஞாபகம் இருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். அதனால் எனக்கு வசதியாக போயிடுச்சு அது.
இது கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் எயிட்டீனில் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்ததா முன்னாடி?
எடியில் ஷூட்டிங் பத்தொம்போது இருபது, அதாவது நான் இது உட்கார்ற ஒரு அஞ் அதாவது ஒரு நாலாவது முறை ஒரு ப்ரோமோக்கு உட்கார்ற முதல் டேரக்டர் நானாக தான் இருப்பேன். எல்லாம் அதாவது எடுத்தோடனே என்னோடய இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா வேறு வேறு வருஷம் வேறு வேறு இடத்துல இந்த படம் வரப்போகுதுன்னு சொல்லியிருப்பேன் நான். ஒரு முறை இப்போ நான் போஸ்டர் ரிலீஸ் பண்ணுறேன், பையன் கேட்டால் எந்த வருஷம்னு போடுறேன், கன்ஃபியூஸ் ஆகுதுல அப்படின்னா, பழைய போஸ்ட்டாக புது போஸ்டராக தெரியலன்னா. ஸோ உண்மையிலே படம் வருதுங்கிற மாதிரி தான் நான் ஷேரே பண்ணேன். ஸோ அது ஒரு பெரிய ஜேர்னி. ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த மிட் டைமில் ஷூட்டிங் வந்து பதினெட்டு பத்தொம்போது ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் கிட்ட ஓடிடுச்சு. நடுவில் சென்சார் போச்சு. அப்புறம் கரெக்டாக அது முடிச்சுட்டு வரோம், லாக்டவுன் வருது. அது நம்ம கையில் இல்லை, யாருமே எதிர்பார்க்கல. அதில் அப்படியே வருஷம் தள்ளி போகுது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு இப்போது திருப்பி.
சென்சாரில் என்ன இஷ்யூஸ் இருந்தது? ADULT காமெடிங்கிறதுனால இஷ்யூ.
ஆமாம், ADULT காமெடி ஒன்று, ADULT காமெடி தான். அந்த டைமில் நிறைய ADULT காமெடி வந்துச்சு.
ம்
ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக எங்கே வந்தேன்னா நான் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் temple monkeys பார்க்குறவங்களுக்கு அந்த விஷயம்லாம் ரொம்ப நார்மலாக இருக்கும். Cinema வுக்கு போகும்போது கொஞ்சம் நிறைய தயக்கம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி அப்புறம் டெல்லி போய் தான் வாங்கிட்டு வந்தோம்.
என்ன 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 சொன்னாங்க ஃபஸ்ட்டு இங்கே பார்த்துட்டு என்ன சொன்னாங்க?
கெட்ட வார்த்தை ஒரு ப்ராப்ளமாக இருந்துச்சு. நான் சொன்னேன் ஜாம்பினால் எல்லாம் பயந்துக்கிட்டு ஓடுவாங்க, ஸோ அது வந்து அது நேச்சுரல் தான், இஷ்யூவாக இருந்துச்சு. அப்புறம் இந்த பொலிட்டிக்கல் ஜோக் அங்கே கொஞ்சம் இருக்கும். அந்த டைமில் ரொம்ப மூர்க்கமாக இருந்துச்சு, அந்த ஜோக் இருக்கும். அதுதான் எனக்கே இன்னும் ஏன் போச்சுன்னே ஒரு இதுவே இல்லை. ஆனால்
ADULT காமெடி பிரச்சனையாக இருந்ததா இல்லை பொலிட்டிக்கல் ஜோக் பிரச்சனையாக இருந்ததா? எது அதிகமாக?
இல்லை, temple monkeys ஜானரே அது எல்லாமே கலந்து தான் இருக்கும். ஸோ அதனால் எந்த சைடுன்னு என்னால் டிஃபென்ஸ், எந்த சைடும் என்ன கிளாரிட்டியே வர முடியல. ஸோ இந்த படமே ரொம்ப புதுசாக இருக்குது, இது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் ஒன் போயிட்டு நாங்கள் போயிட்டு க்ளைம் பண்ணி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
இப்போ எல்லாம் வந்துருச்சா இல்லை மேக்ஸிமம் கட்ஸ் எல்லாம் இருக்கா?
கெட்ட வார்த்தை வந்து என்ன இதாக இருக்கும், மியூட் ஆகிருக்கும். அப்புறம் ஒரே ஒரு சீன் மட்டும் நோ, எங்கேயுமே அலோடு இல்லை, இந்தியாவிலே அலோடு இல்லை அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு அதை இருந்துச்சு. மற்றபடி எதுவும் பிரச்சனை அப்படியே கேட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. சென்சார்
அந்த டெலிட்டட் சீன் வருமா?
அது வராது, வாய்ப்பே இல்லை. அது என்னோட புதஞ்சு போகட்டும் மாதிரி இருந்துச்சு.
சரி, ஓகே. இப்போ இந்த வெயிட்டிங் பீரியட் இருந்ததில் இந்த வெயிட்டிங் பீரியடை நீங்கள் எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க?
இல்லை இப்போ இப்போது அவன் நேற்று வந்து அந்த போஸ்டர் போட்ட உடனே கீழே வந்து அவ்வளோ பேர் கமெண்ட் போட்டாங்க. நான் ஜெயிச்சு அதிகமாக சொல்ல நான் ஜெயிச்சா மாதிரி இருந்துச்சு, சூப்பர்ண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே. ஒரே ஒரு பையன் புதுசாக வரான் போல, என்ன இது இப்போ என்ன படம்னு தெரியாது, இவ்வளோ ஹைப்பு அப்படின்னா. நானுமே ஏன்னு தெரிலப்பா அப்படின்னேன். அப்புறம் கீழே வந்து நீங்கள் தான் டேரக்டரா, என்ன ஆச்சுன்னா இவ்வளோ வருஷமாக வந்து யூடியூப் பார்க்கறதுனால அதுக்கப்புறம் என்ன ஆள் மாறிட்டேன், கொஞ்சம் ரொம்ப டவுனான டைமில் நான் கண்டென்ட் போட ஆரம்பித்தேன். ஓப்பனாக சொல்லிவிடுவேன், இங்கே பாருங்க நான் ரொம்ப சோகமாக இருக்கேன், சோகமான வீடியோ போட போகிறேன். ஸோ என் கூட அவங்களும் ட்ராவல் ஆனாங்க. இப்போவும் வீடியோ போடும்போது கூட அந்த படம் எப்போ படம் எப்போங்கிற கேள்வி தான் முதல்ல வரும். சொல்லி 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 டயர்டாயிட்டேன். அவங்களுக்கு என்ன ஆச்சு, அதாவது அது அப்போ வந்திருந்தா கூட இவ்வளோ ஹைப்பாக இருந்திருக்காது. அதனால் அவங்களுக்கு தெரியும் அந்த அஞ்சு வருஷம் ட்ராவல் ஆனது என்னதுன்னு. அப்புறம் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த Cinema என்னங்கிறத ஃபுல்லாக பார்த்துட்டேன். நான் யூடியூப்லேருந்து பெரிய ப்ராஜெக்ட் என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்னு, அதாவது மொதல் படத்துல எல்லாமே பார்த்துட்டேன். ஃபஸ்ட் படத்துல ஹைகோர்ட் ஜட்ஜை பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ இனிமேல் நான் பார்க்குறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்புறம் முக்கியமான டேரக்டர் அவர் படம் ஹைகோர்ட் பேருன்னு என்கிட்ட டவுட்டு கேட்டாங்க. பெரிய டேரக்டர் அவர் என் டீமுக்கு ஃபோன் பண்ணி அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது நாங்கள் என் பசங்களுக்குலாம் குஷி போட்டுக்கோ, ஏன்னா கோர்ட்டு போயிட்டு இருக்கோம் உனக்கு என்னடா. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நான்லாம் எல்லாருக்குமே இப்போ இந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் இந்த பிடிஎஃப்லாம் வரும், எவ்வளோ வார்த்தை இதாக இருக்குன்னு. எனக்கு ஒரு நாலு பேஜுக்கு இருக்கும். நீங்கள் போய் பார்த்தா கூட நான் அதிகமான பிடிஎஃப் தமிழ் Cinema லே நினைக்கிறேன், நூறு நூறு கிட்ட தான் இருக்கும். ஸோ அந்த சாதனையெல்லாம் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். அது புரிஞ்சுது. அப்புறம் நான் ஆளாவே நான் நிறைய கொஞ்சம் அமைதி ஆகிட்டு, ஹைப்பர்லேருந்து அமைதி ஆகிட்டு வேறு வேறு ஃபார்மும் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அதை நான் டல் ஆகிட்டு திருப்பி இதை விட்டுற வரேன்னு சொல்லிட்டு அடுத்த நான் சீரியஸ் ஒன்று கேட்டேன், சீரியஸ் ஒன்று கொடுத்து பத்து பண்ணேன், சேஞ்ச் ஆயாச்சு. இப்போ வந்து ஆஹா என்னோட ஃபஸ்ட்டு படம் வருது, கண்ணு கலங்குற மோடு இப்போ இல்லை, ஓகே வருதுங்கிற அந்த ஒரு அமைதி ஆகிடுச்சு. அது ஒன்று இருக்கணும்ல, ம படம் வருதுடா, நிறைய பேர்லாம் ஷேர் பண்ணி பார்ப்பேன் ஃபஸ்ட்டு படம்னு. நமக்கே அந்த மொமெண்ட் போயிருச்சுன்னு அடிக்கடி யோசிப்பேன். ஆனால் நம்ம கையில் இல்லை இல்லை. ஸோ இப்போ வந்துச்சுன்னா வீட்டிலே கூட சொன்னேன், அப்படியே படம் வருதா ஓகேடா. ஆனால் அதுக்கு மேலே யாருமே ஹைப்பர் ஆகலை. ஏன்னா ஒரு ஆறு முறை ஹைப்பர் ஆகிட்டோம் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு முறை. அது வந்து இப்போ அமைதி ஆகிடுச்சு. சரி வந்தாலும் அப்படியே உடனே ஹாப்பியாக ஆகிடுச்சு.
இப்போ டீம் இதை எப்படி ஹோல்ட் பண்ணாங்க அவங்க டீமு இந்த வெயிட்டை? நீங்கள் ஒரு டேரக்டராக நீங்கள் ஹோல்ட் பண்ணுவீங்க.
இல்லை நம்ம கூட எப்படி பார்த்தாலும் என் பேர் கடைசியில் வந்துடும். அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு ரொம்ப பாவம். ஏன்னா அவங்களுக்கு இந்த ஃப்யூச்சர்னு ஒன்று இருக்குது, வருஷம் ஓடிடும் பசங்களுக்கு. என்னை விட்டு போகவும் மனசு வரல யாருக்கும். நான் வந்து நான் வந்து நான் தான் ஆள், நீங்கள் தான் நீங்கள் எனக்கிட்ட வேலை செய்கிற மாதிரியும் இருக்காது. அதுதான் ரொம்ப சஃபர் ஆனாங்க. அப்போது ஒரு டைமில் சேலரி கட் ஆயிரும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திடீர்னு வேலையும் வரும். சும்மா உட்காந்து திடீர்னு கோர்ட்டில் இருந்து படம் பார்க்க போனோம், டெல்லிக்கு போய்ட்டு வரோம், அதுக்கு ஃபார்ம் ரெடி பண்ணுங்கம்பாங்க. அவங்க வேறு ஏதாவது வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அவங்கள. ஏன்னா இப்போ கூட யாருக்குமே படம் வருதுன்னு நான் மெசேஜ் கூட பண்ணலை. ஏன்னா அது நாலு முறை சொல்லிட்டேன் உங்களுக்கு வரப்போகுதுன்னு, நீ ஏன் தேட்டரில் வந்தால் போய் பார்த்துக்கடான்னு சொல்கிற அளவுக்கு தான் இருந்துச்சு. சப்போர்ட் சப்போர்ட்டுங்கிறத விட அதான் இப்போ எல்லாம் வேறு இடத்துல ஏடியாமல் இருக்காங்க. நானே சொல்லிட்டேன், போய் சேர்ந்துரு, என்னை நம்பாத. அந்த வார்த்தை எந்த டேரக்டரும் சொல்லவே கூடாது, ரொம்ப கஷ்டமான வார்த்தை. ஏன்னா எல்லாருமே எல்லா அசிஸ்டன்ட் டேரக்டர்களை பற்றி பேசவே மாட்டாங்க. நார்மலாக அவங்கள வந்து பேர் கூட பெருசாக மெயினாக வராது. ஆனால் இதில் ரொம்ப கடைசி வரைக்கும் நான் வேறு யாருமே என்னை தவிர அடுத்து அவங்க நாலு பேர் மட்டும் தான் படத்தை பற்றி யோசிக்கிற கடைசி ஆளுங்களாக இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் இருக்காத வேற ஒரு டீமுக்கு போகணுன்னு சொன்னது எல்லாம் கண்ணு கலங்கிட்டு தான் கிளம்புனதே. அது என் கையிலுமே இல்லை இல்லை படம் இவ்வளோ தூரம் டைம் ஆகும். இப்போ எல்லாம் வேறு இடத்துல ஏடியா இருக்காங்க. இப்போ எல்லாம் தம்ஸ்அப்லாம் போடுறான் ஏடி, ஏன்னா படம் வருது போல் அப்படின்றான். இப்போ படம் பார்க்கும்போது கூட என்னோட இப்போ இருக்கிற இந்த புது ஏடியோட தான் போய் நான் இது பார்த்தேன், படம் பார்த்தேன். ஆனால் அப்பயும் அவங்களாம் கூட இல்லையேன்னு ஒரு வருத்தம் ஒன்று இருந்துச்சு. ஆனால் நான் டைமுங்கிறது வேற இல்லை, அது நம்மளோட கணக்கிலே இல்லை. அதனால் ஹாப்பி தான். இப்போ அவங்க ஹாப்பியாக இருக்காங்க. நான் யாரையும் கூட வச்சு டார்ச்சர் பண்ணலை. நான் நான் வர்ற வரைக்கும் நீங்கள் தான் இருக்கணும்னு எல்லாம் அவங்கவுங்க இடத்துல அவங்க படத்துக்கு நான் டேரக்ஷன் ட்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு முன்னாடி கூட டேரக்டர் ஆகிருப்பானுங்க, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தாங்க.
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் டேரக்டரு, நீங்கள் உங்கள் ப்ரொடக்ஷன் கம்பெனியுமே வந்து ஒரு வெல் நோன் ப்ரொடக்ஷன் கம்பெனி இல்லை. அப்போ உங்களுக்கு சென்சார்க்குள்ளே இவ்வளோ ஒரு இஷ்யூ வரும்போது இதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க? இந்த ப்ராசஸ் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க ஃபஸ்ட்?
எனக்கு நான் ரொம்ப புதுசு இல்லை, நான் அசிஸ்டன்ட் டேரக்ஷனாக இல்லாமல் நேராக யூடியூப்லேருந்து என்ன டேரக்ஷன் வந்துட்டேன். ஸோ எடுக்கும்போது இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் போகும்போது தான் சில விஷயம்லாம் ப்ராப்ளமாக இருக்குமோன்னு அப்புறம் புரிய ஆரம்பிக்குது. டைம் ஓடிடும் உங்களுக்கு. கரெக்டாக December thirty first second ரவுண்ட் பார்ப்பாங்களா, அது பார்க்குறாங்க. டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு நியூ இயருக்காக பாண்டிச்சேரி கிளம்பலான்னு பசங்களோட போயிட்டு இருக்கும்போது ஃபோன் வருது, படம் பார்க்குறாங்களா, இல்லை இங்கே இல்லை டெல்லி போகணுன்னு சொல்லும் போதெல்லாம் ஒன்றும் புரியல, பிரேக் ஆயாச்சு. அதுக்கப்புறம் அவங்களே நல்லா இந்த இந்த ரைட்டிங் நல்லா இருக்குது, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், ஆனால் இது கொஞ்சம் இருக்குது, நீங்கள் போய் போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. நான் நார்த்தெல்லாம் போனதில்லை, நேராக டெல்லியில் போய் முக்கியமான ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு சென்சார் உட்காந்துருக்கேன். பக்கத்தில் பார்த்து பெரிய பெரிய படத்தோட போஸ்டர்லாம் இருக்குது, அனுராக் காஷ்யப் இருக்கார், தாதாசாஹேப் பால்கேன்னு இருக்காங்க. இங்கே இந்த vijay varadharaj இங்கே என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு ஒரு சந்தோஷப்படுறதா ஷாக்காக வரதான் தெரியல. அப்புறம் பார்த்து அப்புறம் அவங்களுக்கு ஹின் இங்கிலீஷில் நம்ம சப்டைட்டில் வேறு பண்ணி தரணும். இதுக்கு என்ன அர்த்தம், தமிழில் ஒரு கான்டெக்ஸ்ட் வந்து இங்கிலீஷில் என்ன அர்த்தம்னு, அதுக்கெல்லாம் என்ன வார்த்தைக்கு என்ன வார்த்தை போடுறதுன்னு எங்களுக்கு தெரியல. புது நாங்கள் மட்டும் தான் அப்படி பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன் தமிழ் Cinema லே. ஒவ்வொரு சப்டைட்டிலுக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் என்ன அர்த்தம், இங்கே எப்படி பேசுவாங்க, இந்த இப்போ நம்ம ட்ரோல் பண்ணுறோம்னா யார் இவர், இவர் இங்கே என்ன பண்ணுறீங்கன்னு சப்டைட்டில் பயோ வரைக்கும் போடணும் எல்லாம் சொல்லி அங்கே ஒரு பத்து நாள் அதுக்கப்புறம் பார்த்து அதுக்கப்புறம் கேட்டு ரெண்டு பக்கமும் சொல்லி ஒரு சேஞ்சோட வந்துச்சு. ஹைகோர்ட் ஜட்ஜ் ஒருத்தர் வந்து பார்த்தாரு. அப்புறம் நான் வந்து எவ்வளோ படம் பார்த்துருக்கேன்டா, தமிழ் Cinema வில் ஹீரோ ஹீரோயின் இருப்பாங்க, ஒன்ன மாதிரி ஒரு படம்னா பார்த்ததே இல்லைன்னாரு. சிரிச்சார், என்ஜாய் ஜாலியாக இருந்தார். அப்புறம் இந்த ADULT காமெடிங்கிறது சரியாக அது ஒரு இதுதான், அது வந்து ஒரு நிறைய படம் பரவர தான் ஒரு பேலன்ஸ் வரும். அதனால் எனக்கு எதுவுமே ஃபஸ்ட்டு புரியல, அதுக்கப்புறம் அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டேன். ரைட்டு, எப்படி இருந்தாலும் நம்ம கண்டென்ட் தான் கொண்டு வந்துடலாம். எனக்கு அனுராக் காஷ்யப் இந்த பிளாக் ஃப்ரைடேலாம் பார்த்து அவங்க ரொம்ப பிடிக்கும் அவரை. சரி அவருக்கே ஆயிருக்கு, நம்ம கார் தானே அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லைன்னு சொல்லிட்டுன்னு ஹேண்டில் பண்ணிட்டேன். அந்த டைமில் தான் ஒரு நாலு மாதம் கேப் இருக்கும். திடீர்னு அவங்களுக்கு எப்போ டைம் இருக்கும் படம் பார்ப்பாங்க, திருப்பி ஆறு மாதம் கேப்பு, இப்படி ஓடும் டைம் உங்களுக்கு. அதுதான் நமக்கு எப்படா அது வந்து முடியணும். அந்த பிங்க் ஸ்லிப் பிங்க் ஸ்லிப்பில் இருக்கும் சென்சார் பார்த்தீங்கன்னா, அது பார்த்த உடனே அப்பா வந்துடுச்சுனான்னு கண்ணே கலங்கி போட்டு எடுத்து போட்டோம். அது ஃபஸ்ட்டே பார்த்துட்டேன்னா இப்போ அடுத்து என்ன படம் எழுதினாலும் என்ன எழுதுனா என்ன நட என்ன எங்கே எது வரைக்கும் போகும், எங்கே நிற்க வரைக்கும் கிளாரிட்டி இருக்குது எனக்கு இப்போ.
இப்போ சென்சார் மனசில் வச்சு எழுத போகிறேன்னா அது உங்களுக்கு க்ரியேட்டிவ்னஸை பாதிக்காதா?
இல்லை இப்போ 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 எல்லாருமே அதானே பண்ணுறோம். இன்டர்நெட்டில் நான் ஏன் இன்னும் இருக்கிறேன்னா எனக்கு அந்த ஒரு விஷயம் அதில் இல்லைங்கிற ஒரு வரைக்கும் தான். ஆட் லிமிட் பண்ணுவாங்க, காசு வராது. மனசில் இருக்கிறதுன்னு சொல்கிறதும் வேறு, அது எல்லாமே நம்ம தப்பாக கூட சொல்லலாம். இது இந்த ஊரில் பேசிய வேண்டிய விஷயம்னு ஒன்று இருக்கும்ல, அதை வந்து நம்ம சொல்லும் போது தான் நமக்கு இதுவாகும். இப்போ எழுதுகிற எல்லாருமே பாதி இருந்து இந்த மைண்டில் வச்சு தான் எழுதுறாங்களே. சில பேர் நம்ம ஒரு இடத்துல நம்ம பண்ணி பார்க்கலாமான்னு வரும்போது டயர்டாகும் போது அந்த பயம் வருது தான். பயங்கிறத விட ட்ராவலையும் பார்த்துட்டேன்ல, அதான் அடுத்த முறை என்னை இன்னும் கவனிப்பாங்க நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதையும். ஸோ அதனால் கவனமாக தான், உண்மைதான் அது. இன்னொன்று Cinema பெரிய மீடியமில் எதுக்கு இவ்வளோ ஒரு இது இருக்குன்னா பெருசு எல்லாருக்கும் டக்குன்னு போய் சேர்ந்துருது. இப்போ நான் ஆன்லைன் இவ்வளோ தூரம் பண்ணுறோம், யாரோ ஒரு க ஒரு கம்மியான சர்க்கிளில் ஃபேன்ஸாக இருப்பாங்க. படம்னா அவங்களுக்கு ஒரே நாளில் எல்லா தேட்டர்லேயும் வரும்போது அந்த வீச்சு தான் இங்கே பயமாக இருக்குது. அதனாலேயே கவனமாகவே இருக்க வேண்டியதாக இருக்குங்கிறதுனால எல்லாருமே இந்த ப்ரெஷரோட தான் எழுதுறாங்க. அதான் உண்மை.
இந்த படம் நீங்கள் எழுதும்போதும் படம் பண்ணும்போதும் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு ADULT காமெடிக்கான ஸ்பேஸ் இருந்த மாதிரி இருந்தது. ADULT படமாக ADULT காமெடி படமாக வந்து ஹிட்டாக ஆகிட்டு இருந்தது.
ம்
இப்போ ஒரு ஒரு பெரிய கேப் இருக்குது, நடுவில் ADULT காமெடி படங்கள் எதுவுமே வர்றதாகவும் தெரியல.
வரல. ஆமாம்.
இப்போ நம்ம டாடா கூட ஃபஸ்ட்டு ட்ரெய்லரில் ADULT காமெடி மாதிரி இருந்தால் கூட படம் வந்து ஒரு ஃபேமிலி படம் மாதிரி இருக்குது.
ஆ படம் நல்லா. ஆ
இப்போது ஒரு ADULT காமெடி படத்தோடு வர்றது உங்களுக்கு எப்படி இருக்குது?
இல்லை, அது என் கையிலையும் இல்லை ஒன்று. இன்னொன்று வந்து இதுக்கான ஆடியன்ஸ் எப்போவுமே இருப்பாங்க.
அந்த டைமில் வந்த அந்த மாதிரி படம் மாதிரி இது டோட்டலாக வேறு மாதிரி இது வந்து இது இதுதான் இது புதுசு. ஸோ அதனால் எனக்கு அந்த ஒரு தைரியம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் கதை தான் கடைசியில். நீங்கள் சொல்கிற ஜானரோ ட்ரெண்டோ ஆயிரம் இருக்கலாம், நீங்கள் எந்த படம் எப்போ வந்தாலுமே கதை இருந்துச்சுன்னா உட்காந்து பாத்திர போகிறாங்க கட்டுற காசுக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக படம் பார்க்கும்போது முதல்ல என்ன ஹாப்பியாக இருந்துச்சுன்னா, இவ்வளோ நாள் கழிச்சு வந்த படம் மாதிரி தெரில. ஏன்னா எழுதும் போதே நான் அந்த டைமில் இருந்த இந்த ட்ரெண்ட் ஜோக்கெலாம் எழுதலை, ஏன்னா அது ரிஸ்க் உங்களுக்கு அந்த டைமோடய முடிஞ்சிடும். அதனால் எப்போ போட்டு பார்த்தாலும் வேலை செய்கிற மாதிரி தான் படம் ஃபுல்லாகவே காமெடி இருக்கும். இப்போ பார்த்துட்டு எல்லாரும் மூச்சு வாங்கினது வந்து இல்லை போன மாதம் எடுத்த மாதிரி தான் இருக்குது, அதனால் அதை பற்றி யோசிக்காதீங்கண்ணே அப்படின்னாங்க. ஸோ அந்த அந்த தைரியம் தான். அதனால் அந்த டைமில் வந்து அப்போ இருக்கிற ஜோக்கெல்லாம் எடுத்து போட்டுருந்தோம்னா நல்லா பச்சையாக ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஏதோ இடத்துல இது இவர் என்ன இந்த ஜோக்கே இப்போ வருதுன்னு யோசிச்சா ஒரே ஒரு இடத்துல மட்டும் வருவோம், அவ்வளோ இதாக எவ்வளோ டைம் ஓடிட்டோமா நமக்கு. ஸோ அந்த ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. அப்புறம் எங்கள் சேனல் ஃபாலோ பண்ணுறவங்க ஆன்லைன் ஆடியன்ஸ்க்குலாம் இது இன்னும் கனெக்ட் ஆகும். அதனால் அந்த அந்த ஒரு தைரியத்தோடு தான் வெயிட் பண்ணுறேன்.
இப்போ இந்த ADULT காமெடி இதை வெளியில் மக்கள் ரிசீவ் பண்ணுறது ஒரு பக்கம்னாலும் ப்ரொடியூசருக்கு வந்து அப்போ விற்கும் விற்கிற கண்டென்ட்டுனால உடனே ஓகே பண்ணிட்டாங்க. இப்போ தினேஷ் மாதிரியான ஒரு ஆக்டர்கிட்ட போய் இதை முன் வைக்கும்போது அவர் எப்படி இதை ரிசீவ் பண்ணார்?
அவர் ஃபுல் கதையும் கேட்டார். ஸோ ஃபுல் கதையும் கேட்டுட்டு தான் சரி நல்லா இருக்குது அப்படின்னாரு. ஏன்னா இது வந்து SEX காமெடி இல்லை, ADULT காமெடி, ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. இன்னொன்று ADULT காமெடினே ஒன்று இல்லை. எயிட்டீன் ப்ளஸுக்கு மேலே உங்களுக்கு நீங்கள் பண்ணி காமெடினா அது உங்களுக்கான காமெடி. அடல்ட்டு அதை வந்து நீங்கள் வராதிங்கன்னு சொல்ல போகிறாங்க. சிலர் என்கிட்ட நீங்கள் நீங்கள் அந்த காமெடி பண்ணுறீங்களா, ADULT காமெடி பண்ணி நீங்கள் யார் அடல்ட்டான்னு கேட்பேன். அப்போ நீங்கள் உங்களுக்கு இருக்கா உங்களுக்கு இது காமெடி படம் தானே ஆமாலன்னு சொல்லிட்டு சைலண்டாக போயிடுவாங்க. அங்கே குழப்பம் நம்ம ஊரில் தான் இருக்குது. அங்கே ஆர் ரேட் எடுப்பாங்க, அவ்வளோதான். இந்த டரண்டினோ படம் கூட அங்கே ஆறில் தான் வரும். அவர் அவங்க ஊர் ADULT காமெடியில் தான் அவர் வருவார். ஸோ அந்த ஒரு குழப்பம் இங்கே ஒன்று இருக்குது. அவர்கிட்ட ஃபுல்லாகவே கதை சொன்னேன். ஹீரோயினுக்கும் நிறைய பேர்கிட்ட சொன்னேன். எல்லாம் டைட்டிலுக்கே ஃபஸ்ட்டு பயந்தாங்க. அப்புறம் சொன்னேன் நீங்கள் டைட்டிலை பற்றி யோசிக்கணும், ப்ராப்பர் ஜாம்பி காமெடி இது பாருங்க. அப்புறம் தான் சஞ்சிதா வந்து கடைசியாக அதே ஒரு ரெண்டு மூணு மாதம் ஓடிச்சு. எல்லா ஹீரோயினுமே பார்த்துட்டேன் சாக்கா வச்சு. சஞ்சிதா கடைசியில் ஃபுல்லாக கதை கேட்டு தான் சரி ஏமி ஜாக்சன் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன், அவங்க டைமில் சொல்லியிருந்தேன். இங்கிலீஷில் ஃபுல்லாக நம்ம நம்ம டெம்பிள் மைக்கு பத்ரி தான் போய் சொன்னார். எல்லாரையும் பார்த்துட்டு வந்தாச்சு. தமனா அவங்க வரைக்கும் எல்லாருமே போய் ஸ்டோரிலாம் சொல்லி எல்லாத்துக்கும் சினாப்சிஸ் அமிச்செல்லாம் போனோம். அப்புறம் கடைசியாக சஞ்சிதா ஃபுல்லாக எல்லாம் கேட்டு தான் எல்லாம் ஓகே பண்ணி நடித்தாங்க. ஸோ இது ஜாம்பி ஜானர்னால வந்து யாருக்கும் எதுவும் இதுவாக தெரியல, எல்லாம் சரின்னு சொல்லிட்டு டைட்டில் இப்படி தான் இருக்கும்னு கன்ஃபார்ம் சொல்லிட்டேன். இதுதான் டைட்டிலுங்க. அதுக்கான ரீசனும் படத்துலையுமே ஒரு முக்கியமான டைமில் ஹீரோயினும் சொல்லுவாள், இதில் ஒரே ஒரு ரூல் தான், எல்லாம் ஜாம்பியாக இருக்குது, நீங்கள் பல்லு படம் பார்த்துக்கன்னு சொல்லிட்டு கதை ஓ ரைட் ஆகிடும். அதனால அது தப்பாகவும் தெரியாது.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஆக்டரை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் மெனக்கெட வேண்டியிருந்ததான்னு கேட்குறேன் ஒரு ADULT காமெடிக்கு.
ஆமாம் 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 ஆமாம். இன்னொன்று தினே எனக்கு எனக்கு வந்து அட்டகத்தியிலிருந்து அந்த எனர்ஜி, தினேஷோட எனர்ஜி வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் வர படத்தெல்லாம் ரொம்ப பயங்கர காமெடி ரோல் வரல, சீரியஸான ரோலாக தான் இருந்துச்சு. எனக்கு அந்த தினேஷ் திருப்பி கூட நானே கேட்டேன், எனக்கு அவர் தான் வேணும்னு சொல்லி கேட்டு போய் கதை சொன்னது. ஃபஸ்ட்டு வேணான்ட்டார். அப்புறம் திருப்பி ரெண்டாவது முறை நிறைய பேர் அழைச்சி திருப்பி போகும்போது சரி ஃபுல்லாக சொல்லு அப்படின்னாரு. ஆனால் நிறைய கொஞ்சம் அலைய வேண்டியது இருந்துச்சு.
கதை கேட்டதுக்கு அப்புறம் சரின்றுவாங்க, சரி ஒன்றும் பிரச்சனையா இல்லையே பண்ணிடலாமே அப்படின்னு. ஹீரோயினுக்கு தான் நிறைய அலைஞ்சேன், அது இருந்துச்சு. கன்வீன்ஸுங்கிறத விட இது நம்ம ஊரில் இப்போ எந்த ஒரு இந்த புது ஐடியாக்குமே இந்த ட்ரபுள் இருக்குது. அடல் காமெடினே இல்லை, நீங்கள் புது ஐடியான்னு கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ ராட்சசன்லாம் சொல்லுவார், நான் அவ்வளோ பேருக்கு கதை சொல்லிட்டு கடைசியில் விஸ்வ விஷால் வந்தாரும்பாங்க. ஏன்னா நான் எங்கே ஹீரோ அந்த கதையிலன்னு கேட்பாங்கன்னு அது இருக்குது. அதனால் அடல் காமெடிக்கு மட்டும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நார்மல் டெம்ப்ளேட்டில் கொண்டு போனீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். புதுசானா முடிஞ்சிங்க, ஃபஸ்ட் டேலேருந்து உங்களுக்கு ட்ராமா தான் உங்களுக்கு.
இப்போ படம் முடிஞ்சிட்டு ரிலீஸுக்கு அப்புறம் ஒரு பெரிய வெயிட் இருந்ததுன்னு தெரியுது.
ஆமாம் ஆ
ஆனால் நீங்கள் சொல்லும் சொல்கிறத பார்த்தா அப்போது படம் எழுதுனதுக்கு அப்புறம் இருந்ததே ஒரு பெரிய ட்ராவல் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ ரொம்ப முன்னாடியே எழுதி எழுதி முடிச்சிட்டோம்.
அந்த ட்ராவல் பற்றி சொல்லுங்கள்.
ஸோ நானும் ஷாராவும் கொஞ்சம் எழுதினா உட்காந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்போம். ரொம்ப நாள் இருந்த ஐடியா. அதுக்கப்புறம் ஆக்டிங் கரெக்டாக இருட்டர் மட்டும் தான் ஆக்டிங்குள்ளே போயிட்டான். நான் அதை எடுத்து நான் ஃபுல்லாக எடுத்து நான் எடுத்து பண்ணுறேன்டா அப்படின்னு நான் என்னோடய வெர்ஷன் எழுத ஆரம்பிச்சிட்டேன். அங்கேருந்து போச்சு. அப்புறம் எனக்கு வந்து ஃபோன் வந்துச்சு, இது மாதிரி நீங்கள் இப்படி ஒரு இப்படி ஒரு இது டைட்டில் ஒன்று இருக்காமே, சாமண்டன் இருக்கார் இருட்டர் இது இது டார்லிங் டேரக்டர், அவர் வந்து இன்னொருக்கிட்ட நான் அது ஆரம்பத்தில் வேறு ஒரு ஹீரோக்கு சொல்லும் போது அவர் அப்போ தான் கூட இருந்தார். டைட்டில் நல்லா இருக்குன்னு யாருக்கும் சொல்லி டைட்டில் பிடிச்சி போச்சு, இதுக்கு என்ன கதை இருக்கோ சொல்லுங்கள் அப்படி தான் வந்துச்சு. ஸோ டைட்டில் முதல்ல ஓகே இருக்குது, இதுக்கு என்ன கதை இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் சொல்லும்போது நல்லா இருக்குது இதை பண்ணலாம். ஏன்னா அந்த டைமில் தான் ஆன்லைன் பூமும் வருது, அடல் காமெடியும் வருது, ரெண்டு மூணு டார்லிங் ஹிட் அப்போ அதுவும் ஒரு லோ பட்ஜெட்டில் ஹாரர் காமெடி வருது, டிகே எடுக்கிறாரு யாமிருக்க பயமேன் அந்த டைம் அது. ஸோ அதனால் ஃப்ளோவில் சொன்னேன், உடனே டக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சது. மற்ற ப்ராசஸ்லாம் ஈஸியாக போயிடுச்சு. கேஸ்டிங்க்கு தான் நிறைய அலைஞ்சோம். ஏன்னா படத்தில் அந்த ஜாம்பி ஹண்டராக வருவா பாட்டிலே தெரியும், கன்னெல்லாம் கையில் இருக்கணும். நம்ம ஊரில் வந்து கன்னுக்கு பிடிக்கிற ஆள் காமெடியாக இருந்தால் படம் முடிஞ்சு போச்சு. நான் சொல்லிட்டேன் இது காமெடியாக இருக்கலாம், ஆனால் அந்த பொண்ணு சீரியஸாக இருக்கணும், எல்லாருக்கையிலும் கன்னை கொடுத்து புதக்குன்னு நின்னா படம் ஓடாது. அதனால் நான் தெளிவான ஒரு ஆளாக வேணும், ஃபிசிக்காக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அலைஞ்சோம். அதனால் நிறைய பேர் கேன்சல் ஆகிட்டாங்க, லிஸ்ட்லேயே கேன்சல் ஆகிட்டாங்க. ஏன்னா இங்கே கன்னை பிடிச்சி சுடணும்னா வந்து அங்கே அங்கே ஜோக்காக இருந்துச்சுன்னா ஆடியன்ஸ் வந்து காமெடிக்கு சிரிப்பான், சீரியஸாக இருந்து சீரியஸாக தான் பார்க்கணும். அதுக்கு ரொம்ப அலைஞ்சோம். கடைசியில் தான் அதுக்கு பெரிய ட்ராவல். அவர் திட்டுவார், ஏன்டா தினேஷ் தினேஷோட போர்ஷன்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம், அவர் போர்ஷன்லாம் ஹீரோயின் கிடைக்கவே இல்லை எங்களுக்கு, மற்ற எல்லாமே எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் நார்மல் கமர்ஷியல் படத்தில் அடல்ட்டு கூட அந்த படத்தில் அப்புறம் கடைசியாக வந்தான் கதை கேட்டது அப்புறம் அவர் பெரிய ரிசால்வ் அது. ஜிஎம் குமார் அவர் இருக்கார், அவர் ரொம்ப ஃபேவரட்டான டேர டேரக்டர் எனக்கு. அவர் நேரில் பார்த்து அவர்கிட்ட சொன்னேன், கதை சொன்னேன், இந்த படத்தை ஒன்று விடமாட்டானுங்களே டக்குன்னு ரிலீஸ் பண்ண நிறைய பிரச்சனை வருமே அப்படின்னு. சார் இப்பெல்லாம் சொல்லாதீங்க சார், நீங்கள் வேணால் பாரு அப்படி என்ன நேரத்தில் சொல்கிறாருன்னா அவர் படம் ஃபுல்லாக சென்சாரில் நிறைய ட்ராவல், அவர் அவரோட எல்லா படமுமே சென்சாரில் நிறைய ஃபேஸ் பண்ணி தான் வருவார். நீ வேணால் பாரு விஜய், நான் சொல்கிறேன், ஏதோ ப்ராஃபிட்டிக்கு மாதிரி சொன்னார், டக்குன்னு எடுத்துட மாட்டேன் அந்த படத்தை பார்க்குறியா அப்படின்னார். ஹோட்டலில் அவர் கதை சொல்லிட்டு இருக்கேன். அவர் எங்கள் சேனல்லாம் பார்ப்பார்னு அப்புறம் தெரியும், சூப்பராக பேசுவார், நிஜத்தில் ஒரு வேற எழுதி வச்சுக்க அப்படின்னார். அப்புறம் அவர் அடிக்கடி நினைப்பா எந்த நேரத்தில் அவர் சொன்னாரோன்னு.
இவர் அப்புறம் ஆனந்த் பாபு சாரோட பெரிய ஃபேனாக நான். அவர் வேணும்னு சண்டை போட்டேன் படத்தில். அவர் டிஸ்கோலாம் ஆடின மொமெண்ட்லாம் இருக்குது. நான் அந்த இவர் இந்த ஜான் ட்ராவல்ட்டை கூட்டி அந்த ஆட வச்சு ஆசைப்பட்டேன்னு மாதிரி ஆனந்த் பாபு சார் ஆட வச்சு எல்லாரும் செட்டே கிளாப் அதை பார்த்துட்டு ஃபஸ்ட் டைம் அது எல்லா ஸ்டெப்பும் போட்டார். ஏஜ் ஆகிடுச்சு, ஆனால் எனர்ஜி இருந்துச்சு. எனக்கு காசை பிடிச்சி கன்வின்ஸ் பண்ணுறதுக்குள்ள போதும் ஆனந்த் பாபு. ஏன்னா அப்புறம் இவர் ட்ராமா சீரியலில் போக ஆரம்பிச்சிட்டார். அவர் திருப்பி வர்றது அதுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்கள் வீடியோவில் ஆனந்த் பாபு அதே ஸ்டெப்பெல்லாம் அவரை பண்ண வச்சு அது கொண்டாடினேன். ஹிட்லர் வந்து படத்தில் ஒரு முக்கியமான ஒரு என்னென்னா அவருக்கு தேடுறது ரொம்ப அலைஞ்சோம். ஏன்னா அவர் ஒரு ஆல்ரெடி இருக்கிற ஒரு முகம், அந்த மாதிரி மேட்ச் ஆகலைன்னா உட்காராது. சும்மா ஒரு ஒல்லியான ஆளையோ சம்மந்தம் இல்லாமல் போட்டாலோ ஜனங்களுக்கு வந்து அவரை பற்றி தெரியாது முதல்ல பாதி பேருக்கு. நிறைய பேருக்கு கடைசியில் இவர் சேட்டா இவர் ஹரிஷ் பெரேடி அவர் வந்தார். எல்லாருக்குமே மிக ஒட்டு மிசி ஒட்டி பார்ப்பேன். எங்களுடைய ஸ்டோரி ப்ராடக்ட்ஸ் வச்சுட்டு எல்லா ஃபோட்டோஸும் மீசி ஒட்டி பார்ப்பேன் யார் கரெக்டாக இருக்குன்னு. கடைசியில் அவர் வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் சரி அப்படி. மீதி எல்லாம் டெம்பிள் மங்கி பசங்களை கொண்டு வரதுக்குள்ளே கெஞ்சி கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி எல்லாரையும் உள்ளே கொண்டு வந்து எல்லாருமே இருக்காங்க. ரிஷி, அகஸ்டின்னு, அப்துல், திவாகர், செங்கி, திலீபன் எல்லாரும் உள்ளே வர வச்சுட்டேன். நானும் அது ரெண்டு சீன் வருவேன் நான் படத்தில் கேமியா பண்ணியிருக்கேன்.
கேமியோ பண்ணியிருக்கீங்க. லவ் டுடேல பண்ண அந்த ரோலோட எக்ஸ்டென்ஷன் மாதிரி இருக்காது. அதுலேயும் ஒரு வில்லன்.
இல்லை இதில் ரொம்ப ஆமாம், அது அதுலேயும் இல்லை இதுலேயும் இல்லை. தான் ரொம்ப ஜாலி, ரொம்ப ஜாலியாக முடிச்சது. இவ்வளோ தூரம் எல்லாருக்கும் தெரியும்னு எதிர்பார்க்கவே இல்லை அந்த படம். பெரிய சர்ப்ரைஸ் தான் எனக்கு. அது போச்சு. ஆ மறுபடியும் இவர் இது பாலமுரளி பாலு, அவர் அவர் ரெண்டு படமும் இருட்டர முரட்டை குத்து ரெண்டு பண்ணியிருந்தார். எனக்கு ஃபஸ்ட்டு நான் நிறைய பேரை கூட்டியாந்தேன், வேணவே வேணான்ட்டாங்க. இவர் பாலமுரளி பண்ணுவார், எனக்கு ஒரு பிடிக்கவே இல்லை பாலமுரளியை, விட்டுட்டேன், பேசவே இல்லை, மூஞ்சில தெரிஞ்சிருக்கு போல அவருக்கு. அப்புறம் நைட்டு வந்து ப்ரோ உனக்கு எங்களுக்கு எனக்கு கண்டா உங்களுக்கு சிங்க் ஆகலன்னு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காட்டினா அவர் பெரிய டெம்பிள் மிக்கி ஃபேன்னு சொல்கிறார். எல்லா வீடியோவும் பார்த்துருக்கேன், நீங்கள் கவலையே பட, அப்போ தான் அப்பாடி மூச்சு தங்கமே வாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு தெரியுது நான் என்ன மாதிரி வீடியோவில் என்ன மாதிரிலாம் இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ண, என்ன ஜானர் பிடிக்கும்னு வேலை பார்த்து. அதுக்கப்புறம் தான் எனக்கு பயங்கர க்ளோஸ் ஆகிட்டு நெக்ஸ்ட் படமும் அவர் கூட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதான் நடந்த லக்கு. அப்புறம் சான் லோகேஷ் எடிட்ரு ஃபஸ்ட்டு புலம்புவார், என்னப்பா ஷார்ட்டு நிறைய ஷார்ட் இல்லையே, எனக்கு தெளிவாக தெரியுங்க, நான் எடிட்டே பண்ணுவேன், இவ்வளோ தான் வேணும், நான் அவ்வளோ தான் எடுப்பேன் அப்படின்னு. அவரும் அவர் எல்லாமே சிங்க் ஆகிட்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஏன்னா நான் இவ்வளோ வருஷம் ஆகிடுச்சு, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ஆகி தான் ஆகணும்.
இப்போ இவங்க இல்லாமல் நடித்த கொஞ்சம் டெம்பிள் மங்கீஸ்குள்ளே இல்லாத வெளியிலேருந்து வர ரெண்டு முக்கியமான ஃபேஸ்னால் ஜெகன், தீனா.
ஆமாம் தீனா, ஆமாம்
அவங்க
ஜெகன் சார் கடைசியாக வந்தார். தீனா அவர் வந்து இந்த படத்தில் வந்து ஐடி ரோல், அதாவது என்ன உங்களுக்கு Cinema வில் கொடுத்த கிளீஷியா கேட்டு அந்த படத்தில் இல்லைன்ட்டேன். அவருக்கு அதுவே ஹாப்பி ஆகிடுச்சு. அவருக்கு அந்த கார்பரேட் ஷர்ட் பேண்ட்டை வந்து கொடுத்தோன்னே ஃபஸ்ட் டைம் நீ தான் கொடுக்குறாடா அந்த மாதிரி ரொம்ப ஆசையாக ட்ரெஸ்லாம் பண்ணார். ஏன்னா அந்த எல்லா கிளீஷையும் நான் பிரேக் பண்ணுவேன், இப்படி தான் இருப்பாங்க இப்படி தான் இருப்பான்னு பிரேக் பண்ணணும். ஜெகன் வந்து கடைசியாக வந்தார். ப்ரொடியூசர் வந்து ஜெகன் வந்துட்டு கடைசியில் சிங்க் ஆகிட்டார். இவனுங்க ரிஷி அப்துல்லா நாங்கள் சேனல் ஆளுங்கனால அவங்க சிங்க் வேறு மாதிரி இருக்கும், அவர் ரொம்ப தனியாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் அவரும் இவனுங்களோட நீ ஏதோ பண்ணுறீங்க எனக்கும் சொல்லிக் கொடுங்கடா நானும் வந்துடுறேன்னு சொல்லிட்டு நான் சிங்க் ஆகிட்டார்.
ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னே புரியல. ஜெகன் சாருக்கு வந்து நிறைய அந்த ஜோக்கெலாம் ஜோக்கெலாம் வேலை செய்யாத வேலை செய்யுமா இல்லை சார், நாங்கள் வேலை நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி இப்போ ஜனங்களே சொல்லியிருக்காங்க இது ஒர்க் ஆகும்னு சொன்னு. அப்புறம் வந்ததுக்கப்புறம் ஏன்னா மொத்தம் வந்து ஆறு பேரோட ட்ராவல் தான் ஃபுல் படமும், எல்லா நாளும் அவங்க எல்லாருமே இருக்கணும். அதனால இவங்களுக்கு தனி போர்ஷன்லாம் எடுக்கவே இல்லை. ஃப்ளாஷ்பேக் வரும் கொஞ்சம் கொஞ்சம். ஆனால் இவங்க எல்லா நாளுமே அவங்க ஆறு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்துட்டாங்க. இப்போ கேட்பாங்க வந்துருச்சா, இப்போ கூட கேட்டார், ஏ உண்மையிலே வருதா வருதா சார், ஓகே சூப்பர், இவ்வளோ தான் சொல்கிறேன். இல்லை நாங்கள் தேட்டரில் போய் பார்த்துக்கலாம் தான் வெயிட் பண்ணுறாங்க. நடுவில் எங்கேயுமே மீட் பண்ணிக்க முடியல.
நீங்கள் நீங்கள் பேசும்போது வந்து ஒரு வேர்ட் சொன்னீங்க, இது ADULT காமெடி SEX காமடி இல்லைன்னு. அது என்ன ADULT காமெடிக்கு SEX காமெடிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
இல்லை இங்கே நம்ம சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஆனால் இங்கே அந்த ஒரு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது. ஸோ கதையே வந்து இது செக்ஷுவலாக இருக்கும், இது இன்னர் லைஃப்குள்ளே போகிற மாதிரி இருக்கும், அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஒன்று யாருக்கோ வேலை செய்யாது, எந்திரிக்காது, நம்ம பயங்கர மூடாக இருக்கேன் அந்த மாதிரி போகும். ஃபுல்லாக இந்த இந்த ரூம்குள்ளே ஹோட்டலில் பார்ட்டி போகிறாங்க அந்த ஃபீல் இருக்கும். நான் வந்து இதை வந்து இப்போது அந்த இந்த ஜாம்பி லேண்ட்லாம் பார்த்துருப்பீங்களா, அது வந்து ADULT காமெடி. ஏன்னா ஜாம்பின்னு நீங்கள் போக ஆரம்பித்தா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பேனிக்லேயே இருப்பாங்க, கெட்ட வார்த்தை வரும், கோவம் வரும், அடிக்கிறது வரும். அது வந்து ADULT காமெடியில் உங்களுக்கு வரும். இது வந்து நிறைய பேர் இந்த இந்த நாசி ஹிட்லர் பார்த்து நாசி காமெடி, நாசி ஜாம்பி வந்து அந்த காப்பியான்னு கேட்டாங்க. காப்பி இல்லைங்க, அது பெரிய ஜானரு. நீங்கள் காமிக்ஸ் புக்கோ ஃபாரின் படமோ எடுத்தீங்களோ எல்லாருக்குமே ஜாம்பியாக யார் ஏன் சொல்லி வச்சா நாசியை தான் முதல்ல யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க தான் வந்துடவே கூடாதுன்னு. ஒன் ஆஃப் the நம்ம நிஜத்தை நம்ம கூட வாழ்ந்த மோசமான ஒரு கல்ச்சர்னா அவங்க தான். அதனால அது காலங்காலமாக வரும். நான் காப்பி அடிக்கல, ஜாம்பின்னு எடுத்தீங்கன்னா நாசி இல்லாமல் யோசிக்க. எனக்கு நம்ம ஊரில் ஹிட்லர் வந்து தமிழ் பேச எப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஸோ அதனால் அவரை வந்து கொண்டு வந்த இருந்துச்சு. ஸோ அந்த ஜாம்பி ட்ரூப்னே இருக்கும். இப்போ இப்போ இந்த நாயர் ட்ரூப்னா ஒரு கேப் போட்டு கன்று வச்சுட்டு ஸ்லோ மோஷன் டிங் அடிச்சுக்கிட்டே பேசுவாங்கன்னா, ஜாம்பிக்குனே ஒரு அஞ்சாறு பேர் ஓடுவாங்க, ஜாம்பி ஹண்டர் இருப்பாங்கன்னு எல்லா படத்துலையுமே இருக்க ட்ரூப் தான். நிறைய பேர் இந்த கோ கோ கானா அப்படின்னாங்க, அந்த படம் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த பேட்டர்னில் தான் படமே உங்களுக்கு ஆரம்பிக்கும். எந்த படம் எடுத்தாலுமே வந்து எதுக்கு ஜாம்பி எடுப்பாங்கன்னு லோ கம்மி பட்ஜெட்டில் எடுத்துடலாம். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு சும்மா மேக்கப் போட்டு கையாட்டிக்கிட்டதாலே போதும், லொக்கேஷன் பெருசாக காட்ட தேவையில்லை. நான் இந்த மெட்ராஸ்குள்ளே ஜாம்பி வருதுன்னா பட்ஜெட் ஏறிடும், நான் உடனே காட்டுக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிட்டேன், இவ்வளோ தான். ஸோ அந்த பேட்டர்னில் டெம்பிள் மங்கிங் இருந்தால் என்ன ஆகுமோ அப்படிங்கிறது தான் படமே. அதில் வந்து அவங்க பேசிக்கும் போது ADULT டயலாக் வரும், சீன்ஸாக இல்லாமல் டயலாக்ல வரும். கோவத்தை இவங்க திட்டிப்பான், அவன் பேசிப்பான், அந்த விஷயம் வரும். சஞ்சிதா வந்ததுக்கப்புறம் தினேஷ் லவ் பண்ணுவார், இவங்க அதை எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, எல்லாமே அந்த ஃப்ளோவில் தான் ஓடும் படமே. ஸோ பார்த்து அது பார்த்தா உங்களுக்கு புரியும். ஸோ அதனால தான் நான் அது இது டிஃபரன்ஷியேட் பண்ணுறது.
நீங்கள் இவ்வளோ கதையில் இவ்வளோ மேட்ரை வெளியில் சொல்கிறீங்களே, படம் இதனால் அந்த பேர் என்ன லீக் ஆயிடுச்சு, சீன் லீக் ஆயிடுச்சு, மறைச்சு பேசணும், அந்த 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 இதெல்லாம் எதுவுமே இல்லை.
தான் லீக் பண்ண ஆஹா இல்லை இல்லை படம் டோட்டலாக வேறு, அது பயங்கர கலவரம் தான் அது. இப்போ நான் ஒன்றுமே நான் சொல்லலை, இது நார்மல்.
இப்போ நீங்கள் சொன்ன எதுவுமே படத்தில்.
இது உங்களுக்கு இந்த ட்ரைலரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது எல்லாமே இருக்கும்.
ம் ம்.
ஸோ அதனால் இன்னொன்று அவங்க ஜாம்பி படம்னா அவங்களுக்கு இந்த லைனுக்குள்ளே வேறு எதுவுமே நீங்கள் வச்சிட முடியாது. அதுக்குள்ளே இவங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு தான் இருக்கும். ஏன்னா நான் இது ஹிட்லர் வந்து நான் ஃபுல்லாக இந்த ரிவீலே பண்ண வேணாம்னு தான் இருந்தேன் அந்த டைமில், தியேட்டரில் வந்து பார்த்துக்கிட்டோம்னு. இப்போ இவ்வளோ நாள் ஆனால் எனக்கு அவர் தான் எனக்கு ப்ரொமோஷனில் போஸ்டரில் இவர் இருக்கான்னு சொல்லியாவது சொல்லும் போது படம் வேறு மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் ரெண்டாவது போஸ்டர் அப்படி ரிலீஸ் பண்ணதே. ஸோ கான்ஷியஸாகவே பண்ணிட்டேன். அம்மோ அப்போ ஒரு மார்க்கெட்டிங் மோடு வச்சுருப்போம், இப்போ வேறு ஒரு மோட்லேருந்து இறங்குறேன்.